பத்து பேர் வா சொல்லி கூப்பிட விட்டு அவ வந்து யார வந்து சுட்டி காட்டுறாளோ, இந்த இந்த பிள்ளைக்கு நீ தான் அப்ப, நீ அப்பனா இருந்துக்கன்னு சொன்னா அவன் அதை செஞ்சுக்கணுமா. இந்த ஒன்பது பேர் போயிடணும். இந்த ஒருத்தன் வந்து மறக்க கூடாது. எப்படி நடந்திருக்காங்கன்னு பாருங்க. பத்து பேர் வந்து பத்து பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துறது. யாருக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு அல்லா ஒருத்தருக்கு தான் தெரியும், பொம்பளை கூட சொல்ல முடியாது. பத்து பேரோட சேர்ந்து குடும்பம் நடத்தினா பிறந்த குழந்தை யாரால உருவானுச்சுன்னு அவளுக்கு சொல்ல முடியுமா? படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும் தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒன்றுல என்ன செய்யறது? பத்து பேரோட சேர்ந்த பிறகு ஏதாவது ஒரு இதுல ஒரு குழந்தை உண்டாயிரும். குழந்தை உண்டானவன குழந்தை பெற வரைக்கும் அவன் தனிமையா இருக்கணும். குழந்தை பெற்று முடிச்சவன பத்து பேரையும் கூப்பிட விடணும். கூட விட்டு நீங்க தான் அந்த குழந்தைக்கு அப்பன் வந்துருங்கன்னா அதான் கல்யாணம். அவன் கணவனாயிரும் மனைவி ஆயிரும், அந்த ஒன்பது பேரும் போயிருவாங்க. இது ஒரு மூணாவது வகையான கல்யாணம் இருந்துச்சான். இப்படி ஒரு கல்யாணம் இருந்ததாக ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாலாவது கல்யாணம் என்னன்னா, நிறைய பேர், பத்து பேர்லாம் கிடையாது, நிறைய பேர் வந்து இதை வந்து விபச்சாரிகள்னு சொல்றாங்க. ஆயிஷா நாயகி சொல்லும் பொழுது இது கல்யாணம்னு சொல்ல முடியாது. ஒரு பெண்ணிட்ட வந்து நூத்துக்கணக்கான பேர் போவாங்க, யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் போகலாம், அந்த மாதிரியான ஒரு நடைமுறை இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் விபச்சாரிகள் என்று சொல்லுவோம் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இது கல்யாணத்துல சேர்க்க இயலாது. விபச்சாரமும் சர்வசாதாரணம் வந்திருக்குது. இப்ப ரெட் லைட் ஏரியா அன்னைக்கு வச்சிருக்கிறானே, அந்த மாதிரி பெண் பெண்களை வந்து வச்சு யார் வேணாலும் வந்து விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் அந்த காலத்துல எல்லாம் கிடையாதுங்க. நமக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பழக்கம் நம்ம நாட்டுல பார்த்தது இல்லை. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள்ட்ட இருந்திருக்கு விபச்சாரத்தை. இன்னைக்கு பம்பாயில கல்கத்தாவுல எல்லாம் இருக்கிற மாதிரி இந்த ரெட் லைட் ஏரியா போட்டு செய்யறாங்க பாருங்களேன், அந்த மாதிரி ஒரு பழக்கம், விபச்சாரத்தை ஒரு சட்டபூர்வமான தொழிலாக செய்யக்கூடிய வழக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்திருக்கு. இப்படி ஒரு மூடப்பழக்கம் எல்லாம் அவங்களுடைய காலத்துல இருந்திருக்குது. அதே மாதிரி கணவன் இறந்துட்டான். கணவன் இறந்துட்டா Islam த்துல என்ன செய்யணும்? இத்தா இருக்கணும் ஒரு பெண்ணு நான்கு மாதம் பத்து நாள். ஏன்னா அந்த முந்தின கணவன் மூலமா ஏதாவது கருகரு வயிற்றுல உண்டா இருக்குதா அப்படின்னு பாக்குறதுக்காக வேண்டி ஒரு நாலு மாசம் பத்து நாள் வேற கல்யாணம் பண்ணாம இருக்கணும். அதான் இதாங்கிறது. இதான இருட்டறையில அடைஞ்சு கிடக்கிறது இல்ல, என்ன வெளியே போக கூடாதுங்கிறது இல்ல. இதான்னு சொன்னா முதல் கணவனுக்கு ஏதாவது குழந்தை உண்டாயிருக்குதா அப்படிங்கிறத உலகத்துக்கு ஓப்பனா டிக்ளேர் பண்றதுக்காக வேண்டி நான்கு மாதம் பத்து நாளைக்கு வந்து அவங்க என்ன செய்யக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இது கூட கர்ப்பிணியா இருந்தா அந்த கணக்கு கிடையாது. இன்னைக்கு புருஷன் செத்து நாளைக்கு அந்த பொம்பளை வந்து புள்ள பெத்துட்டாள்னா அவளுக்கு இதா கிடையாது, அவ்வளவுதான் இதா. இன்னைக்கு புருஷன் சாவுறான், பத்து மாசம் கர்ப்பிணியா இருக்க பொண்டாட்டி, இன்னைக்கு இவன் சாவுறான், நாளைக்கு அவ புள்ள பெத்துட்டான்னா இதான் அந்த ஒரு நாள் தான், அவ்வளவுதான், புள்ள பெத்துன்னு முடிஞ்சு போயிடுது. அப்ப கொடுமைப்படுத்துறதுக்காக இந்த சட்டத்தை Islam கொண்டு வரல. இன்னொருத்தனுடைய கருவை சுமந்துக்கிட்டு அடுத்தவனுக்கு போய் அவன் மனைவியா இருந்துடக்கூடாது, ஒருத்தனுடைய பிள்ளைய இன்னொருத்த பக்கம் சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி Islam இப்படி ஒரு சட்டத்தை கொடுத்திருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, அதாவது அவங்க பிறக்கக்கூடிய காலத்துல கணவன் செத்த உடனே ஒரு இருட்டு அறைய பிடிச்சி ஒரு வருஷத்துக்கு அடைச்சு போட்டுருவாங்களாம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் வரைக்கும் அவ அங்கே தான் கிடக்கணும், வெளியே வரவே கூடாது. ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு அவ வந்து என்ன செய்யணும், வெளியே வந்து இந்த ஒட்டகத்தினுடைய விட்டை இருக்குல்ல, அந்த அந்த இதா முறிக்கிறாங்களாம். ஒரு வருஷம் கழிச்சு வந்து ஒட்டக விட்டையை கொண்டு வந்து அதை விட்டு எரியணும் ஒரு இடத்துல. எரிஞ்சவன அந்த இதாவில இருந்து விடுபட்டாங்க. இப்படி வந்து ஒரு வருஷத்துக்கு கொண்டு ஒரு பொம்பளைய வந்து உலகத்துல என்ன நடக்குன்னு அவளுக்கு தெரியாது, எந்த தொடர்பு வச்சுக்கிற கூடாது. இருட்டு அறைக்குள்ள உட்காந்து சாப்பாடு மட்டும் உள்ள போகும், சாப்பிட்டுக்கிற வேண்டியது, அங்கே இருந்துக்கிற வேண்டியது, வெளி உலகத்தை எந்த தொடர்பு வச்சுக்கிற கூடாது. இப்படி வந்து கணவனை இழந்த ஒரு பெண்ணை வந்து ஒரு வருஷ காலத்துக்கு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்ததை அந்த ஐயாமுல் ஜாகிலியாவில் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு இவன் பண்றான், நாலு மாசம் பத்து நாள் நம்மால் பண்றான், Islam த்துல இல்ல. இவன் என்ன பண்றான், இதாங்கிற பேர்ல அதே மாதிரி இருட்டறை உண்டாக்கி அறியாம காலத்தை வளர்க்கறது. இதாண்டா என்ன, வேற கல்யாணம் பண்ணக்கூடாது. இதாண்டா இவங்களுக்கு என்னென்ன விலங்குகள் நம்ம சமுதாயத்துக்கு. ஒரு கணவன் இறந்துட்டான்னு சொன்னா அவனுடைய மனைவி கல்யாணம் பண்ற நாளைக்கே பண்ணிடக்கூடாது. ஒரு நாலு மாசம் பத்து நாளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. அலங்காரங்கள் பண்ணக்கூடாது. தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு ஒரு ஸ்டைலா இருக்கிறது இருக்குல்ல, இந்த மாதிரி உள்ளது, நகை அணிகிறது, வகை வகையானது ஆடை, இதெல்லாம் ஒரு நாலு மாசம் பத்து நாளைக்கு தவிர்த்து கொள்ளணும். இதை தவிர வேற ஒரு கட்டுப்பாடு கிடையாது இதாங்கிறது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதே மாதிரி இன்னைக்கு ஐயாமுல் ஜாகிலியான்னு சொல்றமே, அறியாமை காலம், அதுல இருந்த அவ்வளவு பழக்கத்தை நாளை குறைச்சு விட்டாங்க. அவன் ஒரு வருஷம், இவன் நாலு மாசம் பத்து நாள். ஆனா அதே இது நடந்து கொண்டிருக்கு இன்னைக்கும். இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா இதாங்கிற பேர்ல இந்த குடும்பம் தான் நடக்குது. அதே மாதிரி தாலிலாம் இருக்குவாங்க இந்த சமுதாயத்தில் இருக்குங்க. இவன் இல்லாத தாலி இவனா கட்டிக்கிட்டு அந்த கரசமணின்னு சொல்லுவாங்களே, அதை பிடிச்சி உட்காந்து அறுப்பாங்க. அறுத்துட்டு வெள்ளை சேலையை கட்டி வச்சு எந்த அளவுக்குன்னா கர்ப்பிணியா இருக்கிற பெண்ணு கூட அவளை பார்க்க கூடாதான். சருத்துக்களை பாருங்க, கர்ப்பிணியா ஒரு பெண்ணு இருந்தா அவன் வயிற்றுக்குள்ள ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்துடலாம்ல, அதுக்காக பார்க்க கூடாதான். ஆனா அந்நிய ஆணை பார்க்க கூடாது என்பது இதாவுக்கு மட்டும் உள்ளதா? எப்பவும் உள்ளது. இதாவுக்கு ஒரு புது சட்டம் Islam த்துல கிடையாது. அந்நிய ஆண்களை ஒரு இச்சையோட வேற ஒரு நோக்கத்தோட பார்க்க கூடாது, அந்நிய பெண்களை பார்க்க கூடாது. இது ஒரு பொதுவான விஷயம். ஒரு பேணுதல் என்ற பெயர்ல என்ன செய்யறது, ஒரு கை குழந்தை கூட பார்க்க கூடாது, உள்ள போக கூடாதுங்க, குழந்தைய கூட எடுத்து கொஞ்சம் கூடாது. அந்த மாதிரி எல்லாம் போட்டு இருட்டறையில வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தக்கூடிய இன்னைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அறியாமை காலத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழித்து கட்டிய வழக்கம், ஒழித்து கட்டினது நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு Hadhees ல சொல்றாங்க, இது நான் சொன்னது இந்த சமாச்சாரம் இருக்கு பாருங்க, இது ம், ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்னாவது Hadhees புகாரியில. இந்த ஒரு வருஷம் கொண்டே உள்ள எடுத்து வைப்பாங்கல்ல, அது வந்து புகாரியில இடம்பெற்றிருக்குது. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜில ஒரு உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில மூணு விஷயத்தை முக்கியமா குறிப்பிடுறாங்க. அந்த மூணு விஷயத்தையும் சொல்வதற்கு என்னன்னா, அது அவங்கள்ட்ட எப்படிப்பட்ட மூட நம்பிக்கை இருந்துச்சுங்கிறத விளங்கிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலா குல்லு ஷையின் மின் அம்ரில் ஜாஹிலியா தகுத்த கதமி மௌலூஉன். அறியாமை காலத்தில் இருந்த ஒவ்வொரு கெட்ட பழக்கமும் என்னுடைய காலுக்கு கீழே போட்டு இன்று முதல் மிதிக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அறியாமை காலத்தினுடைய உங்களுடைய கெட்ட பழக்கம் எல்லாமே உங்களுடைய காலுக்கு எனது காலுக்கு கீழே போட்டு மிதிக்கப்படுகிறது. ஓ திமாவுல் ஜாஹிலியத்தி மௌலூஅத்துன். அறியாமை காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பழி வாங்குறது. ஒருத்தனை கொலை பண்ணிட்டான்னு சொன்னா கொலை செஞ்சவனை போய் கொலை செய்யறதுக்கு ஓரளவுக்கு நியாயம் ஒத்துக்கலாம். என்னைய கொலை செஞ்சுட்டா யாரு கொலை செஞ்சானோ அவனை என்னுடைய பிள்ளைகளை கொலை செய்ய முடியாது. காத்துக்கிட்டே இருந்து பரம்பரை பரம்பரையா சொல்லி வச்சு அவனுடைய பத்தாவது தலைமுறையாவது கொண்டு விடணும். அவனை கொல்ல முடியாட்டி அவன் மகனை, அவனையும் கொல்ல முடியாட்டி அவனுடைய மகனை, அவனையும் கொல்ல முடியாட்டி அவனுடைய மகனை, இப்படி வசியத்து மாதிரி சொல்லிட்டு போவாங்க. இவன் அத்தா வந்து நர்த்தம் கொண்டு விட்டான், அவனை நீ முடிச்சிரு, உனக்கு முடியலன்னு சொன்னா உன் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போயிரு, அவன் அவன் மகனை முடிக்கட்டும் இப்படின்னு சொல்லிங்க. ஒரு நாற்பது முப்பது தலைமுறைக்கெல்லாம் கணக்கு வச்சிருப்பாங்க. இந்த கணக்கு தீர்க்க வேண்டியது. அதை சொல்றாங்க, இந்த ரத்த பழி வாங்குவதற்கு ஒரு திமாவுல் ஜாஹிலியத்தி மௌலுவாத்துன். அறியாமை காலத்துல இந்த ரத்தத்துக்கு ரத்தம் என்று பழி வாங்கும் நடவடிக்கைகளும் இன்று முதல் கீழே போட்டு மிதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இன்ன அவ்வள தமின் அளவு மின் திமாயினா தம இப்னு ரபியா பின் ஹாரிஸ் கான முஸ்தல் ஃபி பனி சாதின் ஃபகத்தலஹு ஹுதைல். இது என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை என் குடும்பத்திலிருந்து நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன். என்னுடைய குடும்பத்தில் உள்ள இப்னு ரபியா என்பவரை கொலை பண்ணியிருக்காங்க ஹுதைல்ங்கிற கூட்டத்தார். அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று நான் தான் வாங்க வாங்குவதாக இருந்தால் முதல்ல நான் அதை வந்து ரத்து பண்றேன், அதற்காக பழி வாங்குவதை என் குடும்பத்திலிருந்து நான் துவக்குகிறேன்னு சொல்லி இந்த பழிக்கு பழி வாங்குறது இருக்குல்ல, ஒருத்தன் செஞ்சதுக்காக வேண்டி அவனுடைய வாரிசுகளை பழி வாங்குறது, அதை நான் போட்டு மிதிக்கிறேன், என் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறேங்கிறாங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி ஒரு வழக்கம் இருந்திருக்கு என்பதை எல்லாரும் வழங்கிக்கிறோம். அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு ரிபல் ஜாஹிலியத்தி மௌலூன். அறியாமை காலத்துல தெரியாம வட்டி வாங்கி வட்டியிலே ஊறி போய் இருந்திருக்காங்க சமுதாயம். அந்த வட்டிகள் எல்லாம் இன்று முதல் காலில் போட்டு மிதிக்கப்படுகிறது. யாரெல்லாம் வட்டிக்கு வாங்கினீங்களோ எவன் வட்டியை திருப்பி கொடுக்காத, அசலை மட்டும் கொடுத்துரு. இந்த வட்டியை கூட என் குடும்பத்திலிருந்து நான் துவக்குகிறேன். என் குடும்பத்துல யாரெல்லாம் அப்பாஸ், அப்பாஸ் தான் பெரிய வட்டி வியாபாரி, பெரிய பயங்கரமா வட்டியில சம்பாதிச்சவர்.
ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார். அவரிடத்துல யாரெல்லாம் வட்டிக்கு பணம் வாங்கி இருக்கிறீர்களோ அவங்க அசலை மட்டும் கொடுங்க, யாரும் வட்டி கொடுக்காதீங்க, அதை என் குடும்பத்திலிருந்து நான் என்ன செய்யறேன் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்கிறாங்க. இந்த Hadhees ல இருந்து அன்றைக்கு வட்டி என்பது தலைவிரிச்சு ஆடி இருக்குது என்பதையும் வழங்கிறோம். ரெண்டாவது, இந்த பழிக்கு பழி பரம்பரை பரம்பரையா பழிக்கு பழி வாங்கணுங்கிற அந்த வெறி உணர்ச்சி தூண்டுவது இருக்குது, அதுவும் அவங்கள்ட்ட இருந்திருக்குது என்பதை இந்த புகாரியில ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது Hadhees இலிருந்து நம்ம விளங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு பழக்கம், இது வந்து நம்மள்ட்ட இன்னமும் இருக்குது, முஸ்லீம்கள்ல பல பேர்கிட்ட இன்னைக்கும் இருக்குது. என்ன பழக்கம்னு கேட்டா, இந்த ஜோசியம் சொல்றவன்ட்ட போறது, வருங்காலத்தை